திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறை சித்தாந்த கருத்துக்களோடு நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று ஐம்பது ஆனந்த மாலை. ஆனந்தம் கூட்டல் மால் கூட்டல் ஐ ஆனந்த மாலை. ஆனந்தம் பேரின்பம். ஆனந்தம் என்று சொன்னாலே பேரின்பம். மால் அப்படின்னா விருப்பம். ஐ என்பது மாலை என்னும் சொல்லில் சற்றில் வரும் சாரியை. ஆக ஆனந்த மாலை என்பது பேரின்பம் அடையும் பொருட்டு ஆன்மாவுக்குள்ள விருப்பம் என்னும் பொருளை தருவதாகும். சிவானுபவ விருப்பம் என்பது ஆன்மா தன்முனைப்பு இன்றி சிவத்தோடு இரண்டர கலத்தலால் வேறு பொருளாக இருப்பினும் ஒன்று என்னும் தன்மைப்பட்டு அச்சிவத்தில் அடங்கி நின்று உணரும் பேரின்ப நுகர்வுதான் சிவானுபவம் என்பது. விருப்பம் என்பது ஆன்மா அப்பேரின்ப நுகர்வை அடையும் பொருட்டு கொள்ளும் உள்ளார்ந்த தூய வேட்கை ஆகும். உயிரின் விருப்பப்படியே இறைவன் எல்லாவற்றையும் செய்து வருகின்றான். முத்தியையும் ஆன்மா விரும்பினால் அன்றி இறைவன் ஆன்மாவுக்கு அதனை வழங்குவதில்லை. முக்தி பேறு ஆன்மா விரும்பினால் மட்டுமே இறைவன் வந்து வழங்குவான். எனவே பேரின்ப நுகர்வை நுகரும் ஆன்மா விரும்புவது இன்றியமையாததாயிற்று. உயிர்களின் விருப்பம் என்றும் இடையீடு இன்றி நிகழக்கூடியது. உயிர்களோட விருப்பம் வந்து இடையீடு இல்லாமல் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. அதை தான் இந்த ஆனந்த மாலை என்ற தலைப்பிலே ஏழு பாடல்களிலும் இந்த விருப்பத்தை மாணிக்கவாசக பெருந்தகை அருளி செய்திருக்கின்றார். நம் பொருட்டு, உயிர்கள் உய்யும் பொருட்டு பாடலை பாடுவோமாக. சிற்றம்பலம். மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம் கல் நேரணைய மனக்கடையாய் களி பொண்டு அவல கடல் வீழ்ந்த என் நேரணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே.
என்னால் அறியா பதம் தந்தாய் யானது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமை காரன்பேன். பண்ணால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரொடும் கூடாது. என் நாயகமே பிற்பட்டிங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை. மாளும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடில்லாதாய் பழி கொண்டாய். படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னே பயன் என்னே. கொடுமா நரகத்து அழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே. நடுவாய் நில்லாது ஒளிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முலையை தருவானே தாராதொழிந்தாள் சவளையாய். நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனித்தான் நல்குதியேன். தாயே என்று உன் தாளடைந்தேன் தயாணி என் பால் இல்லையே. நாயே நடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே. ஆவா என்னாவிடில் என்னை அஞ்சேல் என்பாராரோதான். சாவார் எல்லாம் என்னலவோ தக்கவாரன்று என்னாரோ.
தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி, குற்றாலத்து எம் கூத்தா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.